Friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டூ லேட், மன்னிக்கவும். 1973இல் நடிகர் Anthony Hopkins the girl from Petrowka என்ற திரைப்படத்தில் நடிக்க தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தார். இந்த திரைப்படம் ஜார்ஜ் ஃபைபர் எழுதிய புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்டது. அவரது கதாபாத்திரத்தில் எப்பொழுதும் ஆழமாக மூழ்கி நடிக்கும் Anthony Hopkins the girl from Petrowka அசல் புத்தகத்தை படிக்க விரும்பினார். லண்டனில் உள்ள எல்லா புத்தக கடைகளிலும் ஒரு நாள் முழுக்க தேடியும் அந்த புத்தகத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் எல்லா நூலகங்களுக்கும் சென்று தேடினார். ஆனால் எங்கும் அந்த புத்தகத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏமாற்றத்துடன் புத்தகத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியை கைவிட்டு மின்சார ரயிலில் வீட்டிற்கு திரும்பினார். ரயில் பயணத்தின் போது ஆண்டனி ஹாப்கின்ஸ் ஒரு பயணி ஒரு புத்தகத்தை இருக்கையில் மறந்துவிட்டு வெளியேறுவதை கவனித்தார். ஒரு ஆர்வத்தில் அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தார். பார்த்தவர் ஆச்சரியத்தில் உறைந்து போனார். அது அவர் நாள் முழுக்க தேடிய the girl from பெட்ரோவிக்கா என்னும் புத்தகம். பல மாதங்களுக்கு பிறகு அந்த திரைப்பட படப்பிடிப்பு முடிந்த பின் ஒரு நாள் ஆண்டனி ஹாப்கின்ஸ் அந்த புத்தகத்தை எழுதிய ஜார்ஜ் ஃபைபரை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது அந்த புத்தகத்தை அவர் எப்படி கண்டுபிடித்தார் என்ற ஆச்சரியமான கதையை கூறினார். இதை கேட்ட ஜார்ஜ் ஃபைபர் திகைத்து போனார். அந்த புத்தகத்தின் தன்னுடைய தனிப்பட்ட பிரதியை ஒரு நண்பருக்கு படிக்க இரவல் கொடுத்ததாகவும், அந்த நண்பர் அதை மின்சார ரயிலில் தொலைத்து விட்டதாகவும், அதே புத்தகம்தான் ஆண்டனி ஹாப்கின்ஸ்க்கு கிடைத்ததாகவும் விளக்கினார். கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத இந்த தற்செயல் நிகழ்வு இருவரையும் மிக பெரும் வியப்பில் ஆழ்த்தியது. கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத இந்த தற்செயல் நிகழ்வு இருவரையும் மிக பெரும் வியப்பில் ஆழ்த்தியது. நீங்கள் தேடும் ஒன்று உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. What you seek is seeking you. பிரபஞ்சம் அனுப்பிய இந்த செய்தி உங்களுக்கு கிடைத்தால் தேடல் என்று கமெண்ட் செய்து இந்த செய்தியை எங்கள் நண்பர்களுக்கு, எங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். ஸோ நாம் பிறந்ததே ஜெயிக்கத்தான் நண்பர்களே. நாம் இந்த பிரபஞ்சத்தில் எதையோ ஒன்று தேடி அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருப்போம். அதுக்காக தேடக்கூடிய விஷயத்தை விட்டுறக்கூடாது. நமக்கானது நம்மளை வந்து சேரும் நண்பர்களே அப்படின்னு நினச்சிட்டு தேடுறத அப்படியே விட்டுடாம தேடிக்கிட்டே இருக்கணும். கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா வாழ்க்கைன்றது ஒரு டைம் தான், ரொம்ப ஷார்ட் பீரியடு. ஸோ வாழ்க்கையை வாழ்வதற்கே காதலுக்கு துணையாக அன்பு வந்தது, அன்பிற்கு துணையாக ஆசைகள் வந்தது. ஒரு குட்டி கவிதை நண்பர்களே. ஆசைகளுக்கு துணையாக ஏக்கங்கள் வந்தது, ஏக்கங்களுக்கு துணையாக ஏமாற்றம் வந்தது, ஏமாற்றங்களுக்கு துணையாக வலிகள் வந்தது, வலிகளுக்கு துணையாக அழுகை வந்தது, அழுகைக்கு துணையாக தனிமை வந்தது, தனிமைக்கு துணையாக மௌனம் வந்தது, இறுதியில் மௌனத்திற்கு துணையாக நானே வந்து நிற்கின்றேன். ஸோ இது எல்லாருக்கும் பொருந்தும் இந்த குட்டி கவிதை. அழகா இது உங்களுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன் நண்பர்களே. குடும்ப பொறுப்புகளுக்குள் சிக்கிக்கொள்ளாத வரையில் நாம் எல்லோரும் சுதந்திரமான பறவைகள்தான். சிக்கிக்கொண்ட பிறகு கூண்டிற்குள் சிக்கிய பறவைகள் போல நம்முடைய வாழ்க்கை முழுவதும் கூண்டை சுற்றியேதான் இருக்கும். இலவசமாக தர முடிந்த புன்னகையாவது பாரபட்சம் பார்க்காமல் பார்ப்பவர்களிடம் அள்ளி பரிசளிப்போம். கலங்கிய நீர் கூட சில நொடிகள் எரியப்பட்ட கல்லால் தெளிவாகும். இழந்தவை, பெற்றவை, வந்தவர்கள், சென்றவர்கள் என எது இன்றியும் யாரின்றியும் நம்மால் வாழ்ந்துவிட முடியும் என்பதை கற்றுக் கொடுக்கத்தான் வாழ்வு முயற்சித்து கொண்டே இருக்கிறது. கற்றுக்கொள்ள பிடிவாதமாக கடைசி வரைக்கும் மறுத்து கொண்டே இருக்கிறோம். சிறைப்பட்டு கொண்டிருப்பவள் சிறகுகள் இருந்தும் ஆகாயத்துக்கு பறந்து செல்ல தெரியாதவள், கண்ணீர்கள் இருந்தும் அழுது தீர்க்க இடங்கள் இல்லாதவள், சந்தோஷங்கள் எல்லாம் இருந்தும் கொட்டிக்கொள்ள யாரும் இல்லாதவள், தன் மனம் குளிரும் பாரத்தினை விட்டு செல்ல வழிகள் தெரியாதவள், இறுதி வரை அவளுக்கு அவளே ஆறுதலானவள். ஒரு குட்டி மெசேஜ் நண்பர்களே. விருப்பங்கள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை விலக நேரிடலாம். வெறுப்புகள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை பழக நேரிடலாம். புத்தகங்கள் யாரை மகிழ்ச்சிப்படுத்தும், எவருடைய வேதனையை ஆற்றுப்படுத்தும் என்று எழுத்தாளருக்கு தெரியாது. ஆனால் புத்தகங்கள் சப்தமில்லாமல் மனிதர்கள் வளர்வதற்கும் சிந்திப்பதற்கும் ஆறுதல் அடையவும் உதவி இருக்கின்றன என்பதே காலம் காட்டும் உண்மை. பிறந்துவிட்டோம் என்று கடமைக்கு வாழாதீர்கள் நண்பர்களே. இனி ஒரு ஜென்மம் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். வாழ்க்கை ஒரு முறையாக இருக்கலாம், ஆனால் நம்மளோட வரலாறு பல தலைமுறைக்கு பேச வேண்டும் நண்பர்களே. நான் வழியில் கண்டதை பற்றியெல்லாம் பேசுபவள் அல்ல, நான் வழியில் கண்டதை மட்டுமே பற்றி பேசுபவள். வழியில் கண்டதெல்லாம் கண்ணை விட்டு மறைந்தவுடன் காணலாகிவிடும். வழியில் கண்டதெல்லாம் மனதிற்குள் கலையாத காயமாகிவிடும். இங்கே வலியை தந்து சிரிப்பவரும் வலியை சுமந்து சிரிப்பவரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வலியை சுமந்து சிரிப்பவரில் நாங்களும் நாமளும் ஒருவர்களே. ஞாபகம் மரமாக இருந்தபோது அசைந்தாடிய ஞாபகமாய் இருக்கக்கூடும். மழை பெய்யும் பொழுதுகளில் அடித்து கொள்கிறது மர ஜன்னல். உன்னை தவிர வேறு யாரையும் நினைக்க முடியாமைக்கு ஒரே காரணம்தான் என்னிடமிருந்த ஒரே ஒரு காதலையும் உனக்கு பொருத்தமாக வடிவமைத்து விட்டேன். இப்படிக்கு புத்தகம். பெண்களுக்கு வெளியே சொல்ல முடியாத ஆயிரம் வேதனைகள் உண்டு. அவள் மதுவிலும் போதையிலும் ஆறுதல் தேடுவதில்லை. அனைத்தையும் மறைத்து இரவில் தலையணை மடியில் முகம் புதைத்து யாருக்கும் தெரியாமல் அழுகிறாள். ஒரு குட்டி கவிதை.
ஸோ பிரியம் இருக்கிறது என்பதை மறைமுகமாக 100 வழிகளில் காண்பிக்க பெண்களால் முடியும். ஆனால் நேரடியாக பெண்கள் சொல்வதை தவிர வேற எதுவும் ஆண்களுக்கு புரியாது. உனக்கு நடக்க வேண்டிய ஒரு விஷயம் நடக்கலனா கவலைப்படாதே நண்பா, கண்டிப்பா இன்னொன்று பெட்டர் பெஸ்ட் கண்டிப்பா நல்லது நடக்கும் என்று நம்புங்கள். சாலையோர நடக்கக்கூடிய ஒரு குட்டி கவிதை. என்னதான் நாத்திகம் பேசினாலும் ஆம்புலன்ஸ் வரும்போது கைகள் இரண்டும் ஒன்றாய்தானே சேருகிறது நெஞ்சில். நம்புவோம், நடக்கும். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல நண்பர்களே. செருப்பாய் பிறருக்காக உழைப்பவன் நிச்சயமாக ஒரு நாள் கழட்டிவிடப்படுவான். ஸோ உங்களை நீங்களே நம்புங்கள். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். கண்டிப்பாக நாம் எல்லோரும் ஜெயிக்கத்தான் பிறந்தோம் என்று நம்புங்கள். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். Okay, thank you, thank you for வாட்சிங்.